எல்லோருக்கும் வணக்கம். கடந்த அஞ்சு மாதமாக இந்திய பங்கு சந்தைகள் ஓவராலாக சரிவில் தான் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு ரீசன் சொல்கிறது என்ன அப்படின்னா, கடந்த அஞ்சு மாதமாக இந்த ஒரு நியூஸை சொல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்திய பங்கு சந்தை ஓடிட்டுருக்கு. அதாவது எஃப்ஐஸ் வந்து செல்லிங்கில் தான் இருக்காங்க. அக்டோபரில் செல்லிங் ஆரம்பித்த எஃப்ஐஸ் வந்து இது வரைக்கும் நான் ஸ்டாப்பாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவான ஒரு ரீசனாக எல்லோரும் வந்து சொல்கிறது. அடுத்தது வந்து ஓவர் வேல்யூவேஷனில் இந்தியாவினுடைய பங்கு சந்தைகள், இந்திய கம்பெனியினுடைய ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. இதனால் செல்லிங் ப்ரெஷர் இருக்குது, profit புக்கிங் இருக்குது, இதெல்லாமே சொல்கிறாங்க. நாளடைவில் இது வந்து போக போக திரும்ப ஒரு பையிங் லெவல்ஸ் வரும் அப்படின்னு பட்ஜெட் எதிர்பார்த்தோம். ஆர்பிஐ கிரெடிட் பாலிசிலாம் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கு வந்து சப்போர்ட்ஃபுல்லாக கொடுக்கல. அடுத்தது யூஎஸ்னுடைய பிரசிடெண்ட்டாக பதவி ஏற்றிருக்கிற டொனால்டு ட்ரம்ப் அவங்க வந்ததுக்கப்புறம் ஒரு சேஞ்சஸ்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணல. புது புது டேக்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து அறிமுகப்படுத்துறதுனால மார்க்கெட்டில் வந்து இன்னும் வந்து வீக் தான் அதிகமாகிட்டே இருக்க ஒழிய மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்ஃபுல்லாக அங்கேருந்து மேலே வர மாதிரி எந்த ஒரு நியூஸுமே இது வரைக்கும் இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து இங்கேருந்து ஃபண்டெல்லாம் விற்று வெளியில் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய கண்ட்ரிக்கே போகிறதாகவும், இல்லை சைனாவில் இதை விட சீப்பஸ்ட்டாக வந்து ஸ்டாக் வேல்யூலாம் இருக்குது, அதனால் நாங்கள் சைனாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதாகவும் நியூஸ்லாம் வந்து அப்பப்போ வந்து போயிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மார்க்கெட்டுக்கு வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பூஸ்டப் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு டேட்டாஸுமே இது வரைக்கும் வந்து கவர்மெண்ட் சைடில் இருந்தோ இல்லை வேர்ல்டு லெவலில் இருந்தோ எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை. ஏன்னா market இப்போ கண்டினியூஸாக வந்து இந்த அளவுக்கு செல்லிங் வர்றதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்க அப்படின்னா profit புக்கிங் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமீபத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கூட சொல்லியிருக்காரு. profit அமௌண்ட்டே எடுத்தால் பரவாயில்ல, அவங்க வந்து அவங்களுடைய கேபிட்டலையும் வந்து வெளியில் எடுக்கிறாங்க. அதனால் market வந்து இப்போ வந்து பெருசாக வந்து மேலே போகல. இப்போ டெக்னிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பங்குச்சந்தை ஒரு பாட்டம் லெவலில் தான் வந்து இப்போ ட்ரேடிங் ஆகிட்டு இருக்குது. அதனுடைய சப்போர்ட் லெவல் எல்லாத்தையுமே உடச்சி இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு கீழே தான் எட்நூறு நியரஸ்ட்டாக எட்நூறில் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டியினுடைய கடந்த ஏழு மா எட்டு மாதத்தில் இல்லாத வந்து ஒரு லோவில் இப்போ வந்து ட்ரேடிங் ஆகிட்டு இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இது வந்து பாட்டம் லெவல், டெக்னிக்கல் லெவலில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு பாட்டம் லெவல் தான். இங்கே இருந்து market அடுத்தது வந்து புல்லிஸ் ஆகுமா அப்படின்னா சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து இன்னமும் வந்து ஒரு பையிங் ப்ரெஷர் வந்து வரல, செல்லிங்லேயே தான் வந்து market இருக்குது. திரும்ப மேலே வர ஆரம்பிச்சதுனாவே எஃப்ஐஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, டிஐஸ் வந்து பை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எவ்வளோ நாளைக்கு தான் டிஐஸ் வந்து பை பண்ணுவாங்க அப்படின்னு நம்மளுக்கும் வந்து தெரில. இந்த டிஐஸ் வந்து பை பண்ணுறதுல மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்ஐசியும் வந்து இருக்குது. இதன் காரணமாக எல்ஐசியினுடைய போர்ட்ஃபோலியோ வந்து எண்பத்தி நாலாயிரம் கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழப்பில் தான் வந்து இருக்குது. ஏன்னா எல்ஐசி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேஸ் வந்து எல்ஐசி ஒரு ஒரு பார்ட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனல் பையர், இந்தியாவோட இன்ஸ்டிடியூஷனல் பையர் அப்படிங்கிறதுனால எந்த கம்பெனி ஷேர்ஸ் வந்து அவங்க கீழே வரும்போது வாங்கினாலும் அதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ற அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் இருக்குது. இதனால் எல்ஐசிக்கு வந்து எண்பத்தி நாலாயிரம் கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழப்பீடு தான் வந்து ஏற்பட்டிருக்கு. எல்ஐசி மட்டும் இல்லாமல் சிறு முதலீட்டாளர்கள் முதல் பெரும் முதலீட்டாளர்கள் வரை எந்த ஒரு இன்வெஸ்டர் எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது டு ஐம்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழப்பீடுல தான் வந்து இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் அவங்க இருந்த போர்ட்ஃபோலியோவுக்கும் இப்போ இருக்கிற போர்ட்ஃபோலியோவுக்கும் பார்த்தோம் அப்படின்னா முப்பது டு நாற்பது பர்சன்ட் வந்து லாஸில் தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ நடந்து முடிந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க வந்து சிகரெட்டு, புகையிலை இவங்க இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு செஸ் வரியோ அல்லது ஜிஎஸ்டியோ எதுவுமே அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸோ டிக்ரீஸோ அனௌன்ஸ் பண்ணல. இதனால் அதனுடைய உற்பத்தியாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாப்பியாக தான் இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு டாக் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிகரெட் புகையிலைக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டியை தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு. இதனால் இதனுடைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்க ஐடிசி, காட்ஃப்ரே பிலிப்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன்ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மா ஸ்டாக்லாம் வந்து கடந்த வாரத்தில் வந்து நல்லா வந்து ஃபால் ஆயிருச்சு. எதனால் ஃபார்மா ஸ்டாக்லாம் ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ யூஎஸ்னுடைய பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நாட்டில் இறக்குமதி பண்ணக்கூடிய மருந்துகளுக்கெல்லாம் நாங்கள் இருபத்தஞ்சி சதவீதம் டேரிஃப் டேக்ஸ் வந்து போடுவோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக அதனுடைய ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அதனுடைய ஸ்டாக்ஸ் ப்ரைஸ்னுடைய வேல்யூலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டெம்பரரி டவுன் தான். இது ஒரு நியூஸ் பேஸில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வருது. திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்க தான் செய்யும். நம்ம பையிங் அதாவது டிப் கிடைக்கும் போது நம்ம அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுஸ் வந்து ஒரு ten percent or fifteen percent இந்த மாதிரி கம்மி கம்மியாக தான் நம்ம வந்து பை பண்ணணும். பல்காக நம்ம வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து இந்த மாதிரி இறங்கக்கூடிய மார்க்கெட்டில் நம்ம வந்து பை பண்ணக்கூடாது. இது நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணலாம் ஃபார்மா ஸ்டாக்ஸ்லாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஐரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இறக்குமதி பண்ணிட்டு இருந்த ரஷ்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து ஐ ஐரோப்பா கண்ட்ரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற அலுமினியம் கம்பெனிஸ்லாம் வந்து இறக்குமதி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அலுமினியம் ஸ்டாக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு இப்போ வந்து ஒரு நியூட்ரல் லெவல்ஸில் வந்து இருக்குது. இதனுடைய ஆர்டர்ஸ்லாம் அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இதுவும் வந்து மேலே போகிறதுக்கான ஒரு சான்சஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் ஸ்டாக்ஸுக்கெல்லாம் இருக்குது. ஹிண்டால்கோ, வேதாந்தா, நால்கோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பையிங்கில் வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து பை பண்ணுறதுக்கான ஒரு கன்சிடராக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ், நிஃப்டி எந்த லெவல்ஸில் இருக்குது. இப்போ வந்து டெக்னிக்கல் லெவலில் வந்து ஒரு பாட்டம் லெவலில் தான் இப்போ நம்ம நிஃப்டி வந்து இருக்குது. இது வந்து திரும்ப இன்னமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வருது. ஆனால் இருபத்தி ரெண்டு எட்நூறு உடச்சி தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மேலே போனாவே செல்லிங் ப்ரெஷர் தான் வர்றதுனால market ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் ஃபேரில் தான் வந்து இருக்குது. அதாவது ஆல்ரெடி என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் ஸ்டாக்ஸ் இருக்குது, அதனுடைய வேல்யூ இப்போ வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா ஆவரேஜுக்காக நீங்கள் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் இந்த இடத்துல நீங்கள் வந்து பை பண்ணலாம். இன்கேஸ் இல்லை பையிங் இன்னும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக வெயிட் பண்ணலாம். புது இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டாக்ஸை வாங்குறது வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். ஏன்னா market வந்து இன்னும் வந்து ஒரு பையிங் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஸ்டாக்குமே வராத நிலவில் தான் இருக்குது. எல்லா ஸ்டாக்குமே ஓவர் வேல்யூவில் இருக்குங்கிறதுனால தான் வந்து இந்த வந்து ஒரு profit புக்கிங் அண்ட் செல்லிங் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. எந்த இடத்துல ஒரு பையிங் லெவல்ஸ் வருதோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகே கைஸ், இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு இன்னும் நீங்கள் நிறைய ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒரு பர்டிகுலராக ஒரு கம்பெனியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னும் மார்க்கெட்டை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். திரும்ப நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.